Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 94, இறை வார்த்தை 19. என் மனதின் கவலைகள் பெருகும்போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் தேவன் ஆறுதலின் தேவன், நம் உள்ளத்தை மகிழ்விக்கிற தேவன். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்பவர். உன் கவலைகளை எல்லாம் என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள், ஏனெனில் நான் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளேன் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மேல் கவலை கொள்கிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் பாதத்தில் வைத்து நம்முடைய கவலைகள், பாரங்கள், வேதனைகள், சுமைகள் எது இருந்தாலும் இந்த நேரத்தில் நம் ஆண்டவர் பாதத்தில் வைத்து விடுவோம். ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய உள்ளத்தை ஆறுதல் மகிழ்விக்கிறது. ஆண்டுடைய ஆறுதல் மாத்திரமே நம்மை மகிழ்விக்க முடியும். நாம் கவலைப்படுறதுனால நம்மில் ஒரு முழம் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. எனவே நாம் எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என்று கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தாரை இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவை என்று உங்கள் விண்ணகத் தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவருடைய ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையனவற்றை நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். அதனால் நாம் கவலைப்படுறதுனால ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டு பாத்திர நம்முடைய கவலையெல்லாம் வைத்துவிடும். நம்முடைய தேவைகள், நம்முடைய கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், நம்முடைய உடல் பலவீனமாக இருக்கட்டும், குடும்பத்தின் தேவைகள் எதுவாக இருந்தாலும், குடும்பத்தில் சமாதானமின்மையாக கூட இருக்கலாம், ஆண்டவர் பாத்திரம் நம்ம வைப்போம். ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்ட தேவை இருக்குது, எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஆண்டவரே எல்லாவற்றையும் போக்க ஒருவரால் மாத்திரமே முடியும். உன் கவலையெல்லாம் என்னிடத்துல கொடுத்துடுன்னு ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தர் மேல் பாரத்தை வச்சு உனக்கு கவலை வேணான்னு சொல்கிறார் ஆண்டவர். இப்படிப்பட்ட கவலையெல்லாம், வீணான கவலையெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கொள்ளாம, மார்த்தாவை பார்த்து கூட ஆண்டவர் சொல்கிறார்ல, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். அதுபோல மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டது போல நாமும் அனைத்திற்கும் மேலாக அவருடைய ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையவன் நாடும்போது நமக்கு என்ன தேவை என்பது அவருக்கு தெரியும். எல்லாவற்றையும் அதீனதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் ஆண்டவர் செய்வார். பிள்ளைக்கு திருமணம் செய்ய வேண்டுமே என்ற கவலையோடு இருப்போம். பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு ஒரு கவலையோடு இருக்கலாம். பிள்ளைக்கு நல்லா படிக்க மாட்டேன்றாங்களே, பிள்ளை சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்றாங்களே, கணவரை குறித்து கவலை, மனைவியை குறித்து கவலை, பலவீனத்தை குறித்து கவலை, எதுவாக இருந்தாலும் நம்ம கவலையெல்லாம் ஆண்டவர் பார்த்து இந்த நாளில் வச்சுட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம். நாளை தினத்தை குறித்து நம்ம கவலைப்பட வேணாம். அந்தந்த நாளுக்கு அந்த நாளுக்குரிய தொல்லையே போதும் என்று எழுதிக்க பிரகாரம் நம்ம ஆண்டவர் பாத்திர வச்சு ஜெபிக்கும் போது நிச்சயமாக அவருடைய ஆறுதல் நம்மளை மகிழ்விக்கும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, ஆறுதலின் நாயகனே, அப்பா இதோ நாங்கள் கவலைப்படுகிறோம், குழம்புகிறோம். அப்பா நீர் எங்களுக்கு ஆறுதலின் தெய்வமாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா எங்கள் உள்ளத்து விருப்பங்களை நீர் நிறைவேற்றுகிற அப்பா, எங்களுடைய தேவைகள் எல்லாம் உங்களோட நாவில் சொல் பிறவாமுன்னே நீர் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கும்படியாய் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன்தாமே எல்லா விதமான தேவைகளையும் நீர் நிறைவு செய்யும்படியாய் இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தாமே அப்பா எல்லாவற்றையும் நீர் நிறைவு செய்யும்படியாய் பிள்ளைகள் தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாய் தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வார் என்ற வார்த்தையின்படி அப்பா உங்களுடைய கவலைகள்லாம் உங்களுடைய பாதப்படியில் வைத்துவிட்டு உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் போது அப்பா நீங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் செய்வீங்க, நீங்கள் தேவைகள்லாம் நிறைவு செய்வீங்க. நம்ம முழு மனதோடு விசுவசிக்கிறோம். இந்த நாளை நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுக்க எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடிச்சு எங்களை வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.